ரோஹிணி பார்த்துட்டிங்களா, நான் போய் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத போயிடுச்சுங்க. எப்போ பாரு இப்போ இது நடக்குமோ அப்போ அது நடக்குமோன்னு சொல்லிட்டு பயந்து பயந்தே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அட ஆமாங்க, என்னங்க பண்ணுறது, பொய் மேலே போய் சொல்லிட்டு இருக்கிறதுனால ரோஹிணி எப்போ மாட்டிவோன்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ தான் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்தாங்க. திருப்பியும் பார்த்துட்டிங்களா, அந்த ஃபோன் வந்து முத்துகையில் கிடச்சதுனால அது எங்கே வந்து உண்மை யார் எடுத்தாங்கன்னு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா திருப்பியும் ஒரு ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது கனவுலையும் வர என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோஹிணி பயந்து பயந்து முழிக்கிறாங்க. ஏற்கனவே வித்யா கிட்ட வேறு சண்டை போட்டு வந்துட்டோம், அவங்க வேறு எதனா உண்மையை வளர்ட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு அந்த ஃபோட்டோவை தாத்தாவுக்கு காமிச்சு வித்யா தான் எடுத்தாங்கன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனால் பார்த்துட்டிங்கன்னா நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி நீ தான் ஃபோன் எடுத்த, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களுமே வந்துட்டு ரோஹிணி சொல்லி தான் பண்ணேன், எல்லாமே முழுக்க முழுக்க காரணம் ரோஹிணி தான் அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க. இது தெரிஞ்சுட்டு முத்து பார்த்தீங்கன்னா செம கோவமாயிடுறாங்க. இப்போ ரோஹிணி தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம், இதில் வந்து நல்ல மேலே வேறு நடிச்சிட்டு இருக்கா, அவளை என்ன பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சது, முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அதற்குள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ராமா ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. முத்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ணுறாரு என்ன அது இதுன்னு சொல்கிறாங்க. வித்யா கூட சண்டை போட்டதுனால அவளை ஏதோ ஒன்று சொல்லி மிரட்டி கூண்டு வந்து என்ன பழி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட சொல்ல வித்யாவுமே வந்துட்டு கோவப்படுறாங்க. முத்து வீட்டுக்கு வந்து பார்லர் அம்மா கேட்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு ஏன்டா எப்போ பாரு ரோஹிணி மேலே கொத்த சொல்றதுல உனக்கு வேலையை போச்சு, இப்போ என்ன பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, மா அவ என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, என் ஃபோனை திருடி அதில் இருக்க வீடியோ வெளியிட்டு எவ்வளோ பிரச்சனை ஆச்சு தெரியுமா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மருமக தான் அப்படின்னு சொல்ல, டேய் அந்த விஷயம் எனக்கு எல்லாமே தெரியும்டா, இப்போ தான் ரோஹிணி சொன்னா, நீ ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ அந்த விஷயம் தெரிஞ்சுதான் நீ அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வர என்ன வித்யா என்ன பேசிட்டு இருக்கா, அந்த ஃபோனு வீடியோ வந்ததுனால எவ்வளோ பிரச்சனை ஆச்சு, முத்துக்கு எவ்வளோ காசு லாஸ் ஆச்சு, அது முதல்ல தெரிஞ்சிச்சுன்னா அமைதியாக யாருக்கும் எந்த பிரச்சனைலாம் விட்டுக்கலாம்ல, நீ எதனா இது பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஏங்க அவனே ஒரு திருடு, அவன்கிட்ட நாங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கு, அவன் எப்படியானு போயின்னு போகிறான், அவன் ஓட்டதுனால ரோஹிணி இப்போ இப்படி குத்தவாளியா அப்படின்னு சொல்லி ரோஹிணி வித்யா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் வீடியோ எடுத்தது நேராக வந்து சொல்லியிருக்கல, என்னத்துக்கு இன்னொருத்தக்கிட்ட போய் அதை பப்ளிஷ் பண்ணி அவன் வாழ்க்கையை கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, அங்கிள் நான் என்ன தப்பாக பண்ணிட்டேன், அத்தை கிட்ட இருந்து பணம் அடிச்ச உடனே எப்படியானு வெளியே கொண்டு வரணும்னு நினச்சேன், முத்து நேராக கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, உடனே முத்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது. ஏய் அதை எதனால் பண்ணா எதுக்காக பண்ணான்ற எல்லா விஷயமும் நான் உனக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா நீ இப்படி பண்ணியிருக்கேன்னா உனக்கு எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்ப, நீ இது மட்டும் அல்ல இன்னும் என்னென்ன பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல, உனக்கு தெரிய வரும்போது தான் தெரியும் உண்மை முகம் என்னன்னு சொல்லிட்டு ரோஹிணி முத்து கேட்டு இருக்கு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு என்ன முத்து எப்போ பாரு என்ன கொத்து சொல்லிட்டே இருக்கீங்க, நான் என்ன பண்ண அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா நேரா மூஞ்சுக்கு நேரம் சொல்லுங்க, நானும் மனோஜ் இந்த வீட்டை விட்டு போயிடணும், சும்மா எங்கள் மேலே பழி சொல்லிட்டே இருக்காங்கன்னு சொல்ல, வித்யா வந்துட்டு டேய் சும்மா நோண்டிட்டே இருக்காது, அவ பாட்டுக்கு தானே இருக்கா, அவ ஏதோ ஒரு முறை தப்பு பண்ணிட்டு அதுக்காக சும்மா அதவே கொத்து சொல்லிட்டு இருக்காத, நீ கூட தான் குடிச்சிட்டு வந்து அப்பப்போ சண்டை போட்டு ஊர் வம்பு வளர்த்துட்டு இருக்க, உன்னை தான் நான் கேட்குறோமா, அதே மாதிரி தான் அவளையும் அமைதியாக விட்டுற அப்படின்னு சொல்ல, மா அது இது ஒண்ணாமா, அவ என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான்னு தெரியுமா, என்னென்ன விஷயத்தை மறைச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமான்னு முத்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக சொல்லிட்டே இருக்கு. எங்க முத்துக்கு இன்னும் இருக்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. ரோஹிணி அடுத்து வந்து வசமாக மாட்டாங்களா இல்லைன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கலாம். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.